அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. நாங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் டைரெக்டாக கொடுத்துருவோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் வந்து மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. வில்லாபுரம் போகிற வழியில் சுந்தரராஜம் பட்டி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. பெரியாருக்கு ரொம்ப பக்கம், மெயினான ஏரியா. கரண்ட்டு, தண்ணி எந்த பிரச்சனையும் இல்லை. தனித்தனியாக தான் கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க.